நீங்கள் மக்கள் சேவை செய்யணும்னா அதுக்கு ஜாதி, மதம், ஊர் எதுவுமே தடை தடை கிடையாது. அந்த சேவைங்கிறதுல உங்கள் மனசில் இருந்தால் போதும். ஜனங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நம்ம மனசால் நினச்சா போதும். அதுக்கு ஜாதி, மதம், ஊர் இதெல்லாம் கிடையாது. எங்கள் ஐயா கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கிறாரு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு திராவிட இயக்க தலைவர்கள்லேயே அதிக நாள் மக்கள் பிரச்சனைக்காக, தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக அதிக நாள் சிறை சென்ற ஒரு தலைவர், ஒரு ஆளுமைனா அது தலைவர் வைகோ தான். அஞ்சரை வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கிறார். ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே நடைபயணங்கள் போயிருக்கிறார் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக. எல்லாத்துக்கும் தானே, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, சென்னை, தஞ்சாவூர். இன்னைக்கு அவர் போராட போராடாத ஒரு காரணங்கள் கிடையாது. எல்லா மக்களுக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கு, எல்லா பகுதி மக்களுக்கும் ஒதுக்குறார். நான் அவருடைய பையன். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு எனக்கு சொந்தம் தான். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தான். பொதுவான ஒரு நபராக, பொதுவான ஒரு இயக்கமாக தான் பார்க்குறோம். மதிமுகங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியோ குறிப்பிட்ட மதத்தையோ சார்ந்த ஒரு இயக்கம் கிடையாது. தமிழ்நாடு கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எல்லா ஊர்கள்லையும் நகரங்கள். ஒரு கிராமத்துக்கு போனால் அங்கே ரெண்டு வைகோன்னு சொல்லுவாங்க. ஏப்பா வைகோ போகிறான் பாருங்க, ஏன்னா எங்கள் கட்சிக்காரங்க இருப்பாங்க. அது மாதிரி திருச்சியிலே பொறுத்த வரைக்கும் எங்களோட இயக்கங்கள் இருக்குது. நேரடி அரசியலுக்கு வந்து மூன்றரை வருஷம் ஆகுது எனக்கு. இங்கே திருச்சியில் வந்து முதல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட்டை எதிர்த்து மாணவர் கருத்து கருத்தரங்கம் இங்கே என் தலைமையில் நடந்தது. போன வருஷம் கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்கு முன்னாடி காவிரி உரிமைக்காக இங்கே ஒரு அறப்போராட்டம் நாங்கள் நட திருச்சியில் என் தலைமையில் நடந்தது. நூ